வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தமிழில் சத்யராஜ் நடித்த படம் ஒன்று இருக்குது, விடிஞ்சா கல்யாணம் அப்படின்னு. அது மாதிரி எட்டாம் தேதி விடிஞ்சது அப்படின்னா ஒம்போதாம் தேதி என்னங்கிறது தெரிஞ்சு போயிடும். அதுக்கு முன்னால் ஏழு எட்டு தேதிகளில் பாஜகவுடைய நிர்வாகிகள மாநில நிர்வாகி பொதுக்கூட்டம். அதில் வந்து சிறப்பு விருந்தினராக கிரண் ரிஜிஜு மத்திய அமைச்சர் கலந்துக்கிறார். பிஜேபி பாஜக. அவர் வந்து ஒரு அறிக்கை மாதிரி கொண்டு போவார், அவ்வளோதான். மற்றபடி ஆல்ரெடி நியமிக்கப்பட்டாச்சு அப்படிங்கிற தகவல் தான் இன்னைக்கு வந்திருக்கு. அண்ணாமலை தூக்கப்பட்டு விடுவார், நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவராக அறிவிக்கப்பட்டு விடுவார். அதனால தான் வந்து எடப்பாடி அடுத்தது செங்கோட்டையனை கூப்பிட்டாரு, அமித்ஷா அடுத்து நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டாரு. இது இல்லாமல் தம்பித்துரையை வச்சு கூட நிர்மலா சீதாராமன் பேசி கொண்டிருக்கிறார். இந்த மாதிரிலாம் ஒரு தகவல்கள், இதெல்லாம் வந்து ஆதாரபூர்வமான ஒரு அரசியல் வட்டார செய்திகள். மற்றபடி வந்து அவர்களுடைய நிலைப்பாடு வந்து ஒன்பதாவது கட்டாயமாக தெரிந்துவிடும். ஆனால் வந்து அண்ணாமலை எந்த ஒரு கேள்விக்கும் சரியான பதில் சொல்லாமல் மழுப்பி கொண்டு, என்னப்பா தமிழக பாஜக தலைவராக யார் அப்படின்னு கேட்குற, நான் யாரையும் கைகாட்டலனே. ஆமாம், நான் யாரையும் கைகாட்டல. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது பதவி கொடுப்பாங்களே? ஏன், நான் என்ன பதவி கொடுத்தாலும் சரி, ராத்திரி போனேன்னா நைட்டு வந்து நான் இங்கே வந்துடுவேன், விமானத்தில் வந்துடுவேன், நான் இங்கே தான் படுத்து தூங்குவேன், எனக்கு தமிழகம்தான் முக்கியம், உங்களை சுற்றியே தான் வந்துக்கிட்டு இருப்பேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு மனம் வேதனையை உள்ளே வச்சிருக்கிறாரு. ஆனால் வெளியே கொண்டு வராமல் அதே நேரத்தில் வேறு விதமாக டக்குன்னு சொல்லிட்டார். அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற கான்செப்டை நான் யாரையும் கைகாட்டவில்லைன்னு சொல்லிட்டு, மற்றபடி வந்து எனக்கு வேறு ஏதாவது பதவிகள் தரப்படலாம் அப்படிங்கிறதுக்கும் சரியான பதில் இல்லாமல் முதல்ல இருந்த அந்த வேகம் வந்து இன்னைக்கு வந்து அண்ணாமலையிடம் இல்லை. அதுதான் பாஜக. இருந்தாலும் வந்து விட மாட்டாங்க. ஏதோ ஒரு பாருங்க, எல் முருகனை பாருங்க, சும்மா பாஜக தலைவர் எந்த தொகுதியும் வெற்றி அடைய கிடையாது, யார் ஓட்டு போடுற வெற்றி அடையிறதுக்கு? அதனால் கொள்ளைப்புறமாக ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து இரண்டாவது முறையாக முறையாக மந்திரி பதவி. அது மாதிரி அண்ணாமலைக்கு கொடுத்துருவாங்க. அதான் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. எந்த கட்சியில் இருக்கிறதே இல்லையோ பாஜகவிட்ட அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. கடைசி வரைக்கும் உழைச்சியா இந்த உனக்கு ஒரு பதவி உண்டு, அதை வச்சு நீ எப்படியாவது அமௌண்ட்டை பார்த்து பொழைச்சிக்கோ அப்படின்னு அவங்க கை காட்டி விட்டுருவாங்க. அந்த வகையில் பாஜக வந்து நம்பலாம். அதன் அடிப்படையில் நயினார் நாகேந்திரன் ஒன்பதாம் தேதி வருகின்ற ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அறிவிக்கப்படலாம். அதற்கிடையில் ஆறாம் தேதி வந்துட்டு போயிடுறாரு நம்ம பாம்பன் பாலம் திறப்பு விழா ராமேஸ்வரத்துக்கு. அதை சந்திப்பதற்கு ஓபிஎஸ் மற்ற சோ ஒன் சோ ஏகப்பட்ட பேருக்கு ஒரு நாற்பது பேர்த்துக்கு வந்து கால் சீட் கொடுக்கப்பட்டாச்சு மோடியை சந்திப்பதற்காக. மோடியை சந்திக்கிறதுக்கு அவர்கள் கேட்ட வகையில் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாச்சு. ஆனால் மோடியே வந்து எடப்பாடிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதான் ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். மோடி இந்த இந்திய நாட்டின் பிரதமர், பாஜக பிரதமர், ராமேஸ்வரத்துக்கு நாளைக்கு வர்றார் ஆறாம் தேதி, பாம்பன் பாலம் திறப்பு விழா, ரைட்டு ஓகே. அவர் எடுத்தோன்னா சந்தித்து விட முடியாது இல்லையா? ஐந்து அடுக்கு பாதுகாப்பு, ஆறு அடுக்கு பாதுகாப்புன்னு இருக்கும். அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய சமயத்தில் யார் யாரெல்லாம் சந்திக்கின்றாலும் செக்கப் பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. அப்பா நான் மோடியை பார்த்து பேசுகிறோம் அப்படின்னு இவர்கள் கேட்டாங்க. மோடி ஓகே கொடுத்துருக்கிறாரு. ஆனால் மோடி கேட்டிருக்காரு எடப்பாடிட்ட. ஆமாம், மோடிக்கு தனியாக கால் சீட்டு ஒதுக்கியாச்சு, அப்பாயின்மெண்ட் ஒதுக்கியாச்சு. காரணம் என்ன? பாஜக அதிமுக கூட்டணி எந்த அளவுக்கு கீழிறங்கி பாஜக வந்து அதிமுக அடிக்க போகுது பாருங்க. அடிச்சாச்சு, முடிஞ்சு. முக்கால்வாசி திட்டம் முடிஞ்சுது. ஆமாம், செங்கோட்டையனை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது இப்போ சமீபத்தில் கூட ஒரு போஸ்டர் கலாச்சாரம் மதுரையில் போயிட்டுருக்கு. அதாவது வந்து செங்கோட்டையனுக்கு ஒய் பிரிவு கொடுத்த ஒன்றிய அரசுக்கு நன்றி சொல்லி போட்டு ஒரு போஸ்டர் கலாச்சாரம். அதை பார்க்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் என்ன இருக்க போகுது? இந்த செங்கோட்டையனுக்கு எதுக்கு ஒய் பிரிவுக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. அவரை விட மிக உயர்ந்த பதவி வகித்தவனாக இருக்கிறான், இவருக்கு எதுக்கு அந்த பதவி? விஜய் ஒரு பதவியும் கிடையாது, அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு. அதே போல் செங்கோட்டையனா பரவாயில்ல, இன்னைக்கு வரைக்கும் எம்எல்ஏ அமைச்சராக இருந்திருக்கிறாரு, ஏகப்பட்ட பொறுப்புகள் இருந்திருக்கிறார். பாஜக இவர் ஜெயலலிதாவுடைய வலது கரமாக இருந்தவர். அவருக்கு கொடுக்குறாங்கன்னா கொடுக்கலாம், ஆனால் எதற்கு அடிப்படையில் என்ன வந்தது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதை ஆதரித்து ஒரு போஸ்டர். அந்த போஸ்டரில் எல்லா படமும் போட்டிருக்கு. எஸ்பி வேலுமணி, தங்கமணி, ஏன்னா கடம்பூர் ராஜு, சோன்ஸ் எல்லா படமும் போட்டிருக்கு, எக்ஸப்ட் எடப்பாடி படம் போடவே இல்லை. அப்போ தொண்டர்களுக்குள்ளேயே எடப்பாடிக்கு எதிர்ப்பு வலுத்தாச்சு. அதை உருவாக்கியது பாஜக. ஏன்னு கேட்டால் எப்படியாவது வெற்றி அடையணும், நீ வாட்டுக்கு இழுத்துக்கிட்டே கிடந்த அப்படின்னா அவனை சேர்க்க மாட்டேன் இவனை சேர்க்க மாட்டேன் அப்படின்னு கிடந்தா அப்புறம் நாங்கள் பொண்டாட்டி தாலியெல்லாம் வச்சு கட்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம் என்ன அப்படிங்கிறப்ப நாங்கள் எப்படி போட ரெண்டு ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது எல்லா தொண்டர்களும் அப்படிதான். ஒரு குறிப்பிட்ட கட்சி, இப்போ சீமான் பாருங்கள், அதில் உள்ள கட்சி எல்லாம் அத்தனை பேரும் விலகிட்டு இருக்கிறான். என்ன காரணம் அப்படின்னா இவர் கடைசி வரைக்கும் சொல்லிட்டு உட்காந்துருக்கார் சீமான், நாங்கள் தனித்து நிற்போம் தனித்து நிற்போம். தனித்துலாம் நின்றா அவ்வளோதான், கூட்டணி காலி, இது க கட்சி கூடாரம் காலி. விஜயும் அதை நோக்கி போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் கூட்டணிக்குள் நுழைந்து விடுவார். இல்லாவிட்டால் அவ்வளோதான், முடிஞ்சு, கட்சி நடத்த முடியாது. தனிச்சுலாம் யார் நின்றாலும் சரிங்க, திமுக உள்பட கட்டாயமாக வெற்றி அடைய முடியாது. அதிக பெரும்பான்மையான ஓட்டை பெற்று மற்றபடி வந்து திமுக நிறைய சீட்டு வாங்கலாம், ஆனால் ஆட்சியில் உட்கார முடியாது. தொங்கு பாராளுமன்றம் கூட அமையாது. ஆமாம், அந்த அளவுக்கு நிலைமை இருக்குது. அதனால் வந்து ஏன்னா ஆளாளுக்கு ரெண்டு கட்சி மூணு கட்சி என்னமோ அந்த செல்ஃபோனை கையில் வச்சுருப்பாங்க. இங்கே பாக்கெட்டில் ஒருத்தன் வச்சுருப்பான், ஒரு பாக்கெட்டில் ஒரு ஃபைவ் செல்ஃபோனு ஒரே ஆள் வச்சுருப்பார். இப்படியும் பாரு, பேண்ட்டு பாக்கெட்லேருந்து ஒன்று வச்சுருப்பார், பேசிக்கிட்டே போவார். அந்த மாதிரி செல்ஃபோனை கையில் வைக்கிற மாதிரி ஆளாளுக்கு ரெண்டு கட்சி ஆரம்பிச்சு ஆளாளுக்கு ஒரு மூணு பதவி வாங்கிட்டு உட்காந்துருந்தா அப்படின்னம்னா அப்புறம் இந்திய இந்த குறிப்பாக தமிழ்நாடு எங்கே வழங்க போகிறது ஆச்சு. அதனால் வந்து ஓட்டுக்கு செதஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால் வந்து யார் நின்றாலும் சரி, கூட்டணிங்கிற கான்செப்ட் இருந்தால் தான் அந்தந்த தலைவர்கள் அவரவருடைய கட்சியை காப்பாற்றி கொள்ள முடியும். அதன் அடிப்படையில் சீமான் பாருங்க, அவன் கூட ஆரம்ப ஏகதேசம் ஒரு நாற்பது ஐம்பது பெர்சன்டேஜ் மேலே காலி. இப்போ வந்து அதிமுகவும் அதே மாதிரி போயிட்டு இருக்குது. எடப்பாடியினுடைய மிகப்பெரிய தேவையற்ற ஒரு பிடிவாதம். ஆமாம், நான் டிடிவியை சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன். ஓபிஎஸ் சந்திக்க போகிறார் ஆறாம் தேதி, அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாச்சு. என்னெல்லாம் வந்து மோடிட்ட ஓதி விட போகிறாரோ தெரியல. முதல்ல வந்தப்போ மதுரைக்கு வந்தப்போ இத்தாம்பரி லிஸ்ட்டை கொடுப்பேன்னு சொன்னார், லிஸ்ட்டை கொடுத்ததாகவும் சொன்னார். அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எவ்வளோ பெரிய லிஸ்ட்டை கொடுக்க போகிறாரா எவ்வளோ பெரிய லிஸ்ட்டை கொடுக்க போகிறாரா தெரியல ஆச்சுங்களா. எப்படி இருந்தாலுமே சரி, ஆமாம், எதிரி என்பவன் வந்து தூரத்தில் இருக்க மாட்டான். நம்ம அப்படி நரம்பு கூட நரம்ப பக்கத்தில் தான் இருப்பான். வீரபாண்டி கட்டபொம்மனுக்கு நான் ஜப்பான்ல தான் வந்தார்.
இயேசுநாதருக்கு என்ன வெளியிலிருந்து காட்டி கொடுக்கப்பட்டாரா? கிடையாது. உள்ளுக்குள்ளே இருக்கிறவன் தான் காட்டி கொடுப்பான். அது மாதிரி தான் வந்து அன்று வந்து எடப்பாடி துரோகம் செய்தார். பிறகு வந்து ஓபிஎஸ்ஸை விரட்டினாங்க. ஆமாம், முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து அவர் இன்றைக்கி துரோகம் செய்து கொண்டிருக்கிறார். எப்படியோ துரோகிகள் சூழ்ந்த ஒரு கட்சியாக இன்றைக்கி அதிமுக மாறிடுச்சு. அதை கைப்பற்றணும். வந்தாச்சு, அவ்வளோ முடிஞ்சு போச்சு, கைப்பற்றணும். அதிமுக வந்து எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆலமரமா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்தாச்சு. சுக்கு நூறாக சின்ன பின்னமாக ஒவ்வொரு சின்ன சிங்கிள் அந்த சில்களும் இன்னைக்கு பாஜக கையில் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து எடப்பாடிக்கே வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கிறார். எடப்பாடிக்கே நீங்கள் என்னை வந்து சந்திக்க வேண்டும் சொல்லி போட்டு, என்னை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டும் சொல்லி மோடியே வந்து கீழிறங்கி வந்து கொடுத்துருக்காருன்னா அப்போ கூட்டணியோட நிலைமை என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அந்த அளவுக்கு பாஜக ஆர்வமாக இருக்கிறாங்க அதிமுகவோட எப்படியாவது ஜெயித்து விட வேண்டும் அப்படிங்கிற கான்செப்ட். அதுக்கு தகுந்த மாதிரி அண்ணாமலை நீக்கிறது முடிவு பண்ணியாச்சு. ஒன்பதாம் தேதி நயினார் நாகேந்திரன் வந்து புதிய பாஜக தலைவராக நியமிக்கப்பட போகிறார். ஆமாம், அப்புறம் எடப்பாடி வந்துடுவார். ஏதோ ஒரு படத்தில் பாடுவாங்க, ஏ தந்தன்னானா தந்தன்னானா அப்படின்னு வருவார். இந்த வள்ளி திருமண நாடகத்தில் வந்து அப்படியே வருவாங்க, தன அப்படின்னு வருவாங்க. அது மாதிரி எடப்பாடி கழகனை அவர் பேட்டி கொடுத்துருவார். நான் சிறுபான்மைக்கு விரோதி அல்ல, முந்தானால் நடந்த வக்பு வாரிய சட்ட திருத்த எதிர்ப்பு மசோதா கொண்டு வந்தாங்க திமுக, அதற்கு நாங்கள் ஆதரவாக ஓட்டளித்திருக்கின்றோம் அப்படின்லாம் டைலாக் பேசி, அண்ணாமலை இல்லை அதனால் நான் வந்துட்டேன் அப்படின்றார். முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன போகுது, இங்கே கோல வச்சுட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்புறம் சிறுபான்மை நாக்கு வலிச்சுட்டு போக வேண்டியதான். பார்த்துக்குங்க, வரக்கூடிய காலங்களில் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஆமாம், இப்போவே வந்து வக்பு வாரிய திருத்த சட்டம் கான்செப்ட் போயிட்டுருக்கு. அதை வந்து ஒரு சைன் போட்டு அமுல்படுத்த போகிறாங்க. இங்கே தமிழ்நாடு அளவுக்கு, இப்போ தென்னிந்திய அளவுக்கு தமிழ்நாடு ஏதோ ஒன்று ரெண்டு எதிர்ப்பாக போயிட்டுருக்கு. தென்னிந்தியாவில் ஆந்திரா விலைக்கு வாங்கியாச்சு, முடிஞ்சு போச்சு. இருக்கிறது ரெண்டு மூணு விஷயம். அதில் தமிழ்நாட்டையும் ஏதோ போட்டுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்க, விலைக்கு வாங்கிட்டான்னு வச்சுக்க, முடிஞ்சு போச்சு. அப்புறம் அமித்ஷா சொல்லிடுவார், நான் கண்ட கனவு நாற்பது வருட அந்த கனவு நனவாக போயிரு அப்படிங்க போகிறார். அந்த கனவுகளை முறிக்க வேண்டும். ஆமாம், முறியடிக்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அது சிறுபான்மையினர் கையில் தான் இருக்குது. ஆமாம், இந்து மக்களை வந்து மனம் மாறி போட்டு விடுவார்கள், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சிறுபான்மை மக்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆமாம், எடப்பாடியினுடைய ஒரு விஷயம் எப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்கு போனாலும் சரி, அதிமுக வாக்களிச்சிங்கன்னா அது பாஜகவுக்கு வழிவிட்ட கதையாக அமைந்துவிடும். ஆமாம், அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அங்கங்கே பாருங்க, வக்பு வாரியம் கையெழுத்து போட்டோன்னா வேலை முடிஞ்சிட போகுது, அவ்வளோ. அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய சமயத்தில் இப்போ இவங்க அதிமுக ஏற்று என்ன பண்ணுறது, எந்த பிரயோஜனம் முடியாது. அப்புறம் அங்கே மட்டும் முத்தலாக் சட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தாங்க, த்ரீ செவன்ட்டி ஃபைவ்க்கு ஆதரவு கொடுத்தாங்க, அப்புறம் சிஏவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. ஆதரவு கொடுத்து போட்டு இங்கே வந்து கண் துடைப்பாக அதிமுக வந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துருக்கு, தீர்மானத்துக்கு ஆதரவு கொடுத்துருக்கு, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆனால் ரொம்ப தெளிவாக ஓட்டெடுக்கு பண்ணக்கூடிய ஒரு சூழலை சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்க. எப்படியோங்க, எப்படி இருந்தாலும் சரி, எப்படியோ எப்படி இருந்தாலும் சரி, முண்டி அடித்து கொண்டு உள்ளே நுழையக்கூடிய ஒரு நிலையில் இன்றைக்கி பாஜக இருந்துட்டு இருக்கு. அதை முறியடிக்க மிகப்பெரிய ஆயுதமாக சிறுபான்மை மக்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.